தேவனுடைய மகிமையை மோசே பார்க்க வேண்டுமென்றால் வெடிப்புண்ட கன்மலையின் மேல் அவன் நிற்க வேண்டும். அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளுக்குள், நிந்தையில் அவமானங்களுக்குள், அவருடைய சரீரத்தில் இருக்கிற 1531 காயங்களுக்குள் மறைந்து கொண்ட வாழ்க்கை வாழ்கிறவர்கள் மாத்திரமே தேவன் தமது மகிமையை அவர்கள் காண்பித்துக் கொடுப்பார். அப்போ தேவன் சிங்காசன போக்குவரத்து, தேவனோடு உறவாடுதல், ஐக்கியம், தேவனுடைய மகிமை காணணும்னா கண்மலை, கண்மலையாய் கிறிஸ்து. வனாந்தர 40 வருட பிரயாணத்திலே, 40 ஆண்டு யாத்திரையிலே, வனாந்தர யாத்திரையிலே அவர்களுக்கு தண்ணீர் என்ற வேதவசனம், நீ யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் வாசித்தா அங்கே நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுது. ஆனால் அந்த நியாயப்பிரமாணம் ஒரு கட்டுப்பாடுகளுக்குள்ளான.